ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் நன்றி சொல்றது அது வழக்கம், இயற்கை. ஆனா இயற்கையான விவசாயத்துக்கு நன்றி சொன்னவன் தமிழன் ஒரு ஆள் மட்டும்தான், வேற யாருமே இல்லை. இதுக்கு எடுத்துக்காட்டுகள் பல. அதனாலதான் இன்னைக்கும் சாப்பிடுற சாப்பாட்டை குனிஞ்சுதான் சாப்பிடணும். என்னண்ணே, சாப்பிடுற சாப்பாட்டை குனிஞ்சு சாப்பிடணும். ஏன் தெரியுமா அந்த சம்பிரதாயத்தை வச்சேன்? நான் சாப்பிடுற சாப்பாடு என் பசியை போக்கி எனக்கு உணவு கொடுத்தது இந்த பூமி. இந்த பூமியில தாண்டா அத்தனையும் விளையுது. அதைத்தாண்டா விவசாயம் பண்ணி நான் சாப்பிடுறேன். என் பசியை போக்கி எனக்கு உணவு கொடுத்த பூமாதாயே உமக்காக ஒரு நன்றி. அதனாலதான் சாப்பிடுற சாப்பாட்டை குனிஞ்சு சாப்பிட்டு நன்றி சொன்னவன் தமிழன். குடிக்கிற தண்ணிய அண்ணாந்து தான் குடிச்சேன். ஏன்? என் தாகத்தை தீர்த்து எனக்கு தண்ணி தந்த வர்ண பகவானே உமக்காக ஒரு நன்றி. குடிக்கிற தண்ணியை அண்ணாந்து குடிச்சு நன்றி சொன்னவனும் நீங்க தான். சாப்பிடுற சாப்பாட்டை குனிஞ்சு சாப்பிட்டு பூமாதேவிக்கு நன்றி சொன்னதும் நீங்க தான். ஆனா ஒரு தண்ணியை மட்டும் கடையில போய் கப்புன்னு வாங்கி கப்புல ஊத்தி கண்ணை ரெண்டையும் இறுக்கி மூடிக்கிட்டு கட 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 கடன்னு குடிக்கிறீங்களே, இதுக்கு என்னையா காரணம்? அதெல்லாம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அதனாலதானே அவங்களுக்காக பேர் வச்சிருக்கேன் 18 48ன்னு. ஓடுற வாகனத்துல எழுதி வச்சான் 108ன்னு.
அதுக்கப்புறம்.
அதுக்கு ஒரு காரணம். புதுசா வண்டி வாங்கி ஓட்டணும்னா அங்க போய் போட சொன்னேன் 8, அதுக்கு ஒரு காரணம். ஆனா நீங்க குடிக்கிற அதுக்கு வச்சிருக்கான் பாரியா பேரு மங்களகரமா 18 48ன்னு. அவன் விவரம் தெரியாம வைக்கல, அவன் விவரத்தோட தான் வச்சிருக்கேன். ஆனா அந்த விவரம் தான் நமக்கு தெரியல. என்ன விவரம்? 18 வயசுல குடிக்க ஆரம்பிக்கிற படுபாவி பயல்களை 48 வயசுல மண்டையை போட்டுவீடா.